காங்கிரஸ் அணி உண்ணாவிரதம் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் காங்கிரஸ் அணி உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் பாரத ஜனதா அரசால் வஞ்சிக்கப்படும் புதுச்சேரி மாநில மாணவர்களின் உரிமை கேட்டு இளைஞர் காங்கிரஸ் அணி சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர் இளைஞர் காங்கிரஸ் அணி தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் தலைமை தாங்கினார் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வைத்தியநாதன் எம்எல்ஏ காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் பாண்டியன் பொறுப்பாளர் ஜோஷ் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர் உண்ணாவிரதத்தில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் தினமும் பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் சரியான மருத்துவ காப்பீட்டு வருவாய் திருப்பி செலுத்தும் திட்டம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் உதவி தொகையை சரியான நேரத்தில் வழங்க வேண்டும் அனைத்து இறுதி மாணவர்களுக்கும் பட்டமளிப்பு விழாவை காலம் தாழ்த்தாமல் ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன நிர்வாகிகள் வினோத் அஜித் ஜமீல் அத்வானி ஜெய் ராஜசேகர் மாறன் அபிலாஷ் உட்பட பலர் இதில் பங்கேற்றனர் i invite you to give you some words Japanese, words, you कांग्रेस come जिंदाबाद the युथ In जिंदाबाद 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 कांग्रेस जिंदाबाद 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 सारा मनाल